பிரபலங்களுடன் ரசிகர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆசைப்படுவதுண்டு. டென்ஷனான சில செலிபிரிட்டிஸ் ரசிகர்களிடம் கடுமையாக நடந்து கொண்ட கதைகளும் உண்டு. சமீபத்தில் பாலிவுட் நடிகர் akshay kumar london சென்றிருந்தார். அங்கே தன்னை தொடர்ந்து வந்து வீடியோ எடுக்க முயன்ற ரசிகரின் செல்போனை பறித்திருக்கிறார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வெளியாகி அக்ஷய்குமாருக்கு எதிராக கண்டனங்கள் வலுக்கிறது. ஒரு சிலர் ரசிகர் செய்தது தவறு என்றும், ஒரு சிலர் புகைப்படம் எடுப்பதில் தவறேதும் இல்லை என்றும் கருத்து வெளியான நிலையில் புகைப்படம் எடுக்க முயன்ற அந்த ரசிகரை தற்போது அதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். நான் ஆக்ஸ்போர்ட் தெருவில் உள்ள சிக்னலில் நின்று கொண்டிருந்த போது அக்ஷய்குமாரை போலவே ஒருவர் சென்றார். அவர்தானா என்று உறுதி செய்து கொள்வதற்காக நான் அவரை பின்தொடர்ந்தேன். வீடியோவும் எடுக்க தொடங்கினேன். அவருக்கு முன்னால் சென்று வீடியோ எடுக்கும் போது அனுமதியின்றி புகைப்படம் எடுப்பது தவறு என்று கூறி என் கையை பிடித்தார். நானும் அனுமதியின்றி இன்னொருவர் கையை தொடுவது தவறு என்று கூறினேன். நான் தொட்டது ஃப்ரெண்ட்லி டச். நான் தற்போது பிஸியாக இருக்கிறேன் நண்பா, என்னை தொந்தரவு செய்யாதே என்று கூறிவிட்டு கிளம்பினார். அவர் செல்போனை பிடுங்கவில்லை, தட்டிவிடவும் இல்லை. அவர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. பிறகு அவரே என்னுடன் வந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டார் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார்.